திருவள்ளூர் மாவட்டத்திற்கு பளு தூக்கும் போட்டியில் பெருமை சேர்த்த நான்கு சிங்க பெண்களை திருவள்ளூர் எம்.பி. நேரில் அழைத்து பாராட்டு. தமிழ்நாடு மாநில அளவிலான பளுதூக்கும் போட்டிகள் 9/8/2024 முதல் 11/8/2024 வரை வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இதில் யூத், ஜூனியர், சீனியர் பிரிவுகளுக்கான போட்டிகள், ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான போட்டிகள் நடைபெற்றன. இதில் திருவள்ளூர் மாவட்டம் தமிழ்நாடு ஜூனியர் மற்றும் சீனியர் பிரிவில் 71 கிலோ பிரிவில் 2 காக்களூர் பகுதியில் வசிக்கும் திமுகவின் ஒன்றிய செயலாளர், காக்களூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயசீலன் என்பவரின் மகள் சிவரஞ்சனி தங்கம் வென்றார். சப் ஜூனியர் போட்டியில் மாநில அளவில் 81 கிலோ பிரிவில் புட்லூர் பகுதியில் வசிக்கும் ETV செய்தியாளர் எஸ். சுரேஷ் பாபு என்பவரின் மகள் எஸ். ஜெனிடா JL இரண்டாவது இடம் பிடித்து வெள்ளி பதக்கத்தை பெற்றார். ஜூனியர் பிரிவில் 49 கிலோ பிரிவில் மேல்நல்லாத்தூரை சேர்ந்த விநாயகமூர்த்தி என்பவரின் மகள் ஓவியா மூன்றாவது இடம் பிடித்தார். அதேபோல் சப் ஜூனியர் பிரிவில் 45 கிலோ பிரிவில் தொழுவூர் பகுதியைச் சேர்ந்த கருணாநிதி என்பவரின் மகள் ரக்ஷிதா மூன்றாவது இடம் பிடித்தார். இவர்களை திருவள்ளூர் எம்.பி. சசிகாந்த் செந்தில் இன்று காலை 11 மணியளவில் நேரில் வரவழைத்து சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மாநில அளவில் சாதனை படைத்த நீங்கள் தேசிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் பளுதூக்கும் போட்டியில் இந்தியாவின் பயிற்சியாளர் மற்றும் அர்ஜுனா விருது பெற்ற ஒலிம்பியன் பயிற்சியாளர் இ. கருணாகரன் மற்றும் Kakkalur Active India Weight Lifting Club பயிற்சியாளர் ஆர். பிரேம் ஆகியோர் கலந்து கொண்டனர். வருகிற அக்டோபர் மாதம் இமாச்சல பிரதேசத்தில் தேசிய அளவில் நடைபெறும் பளுதூக்கும் போட்டியில் காக்களூர் சிவரஞ்சனி அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Down. Down. Followed by Archana of Madurai.
Nagalakshmi. First place goes to K. Aishwarya from Vellore. Rakshita. Second place goes to K. Mamita, Vellore. First place goes to P.K. Rohini from Ramanathapuram. Goes to A. Poshika, Vellore.
Third place goes to J. Mariasmini, Pudukkottai. Second place goes to M. Monina from Ranipet. First place, R. Sivaranjini from TNSWLA.
Sir, இங்க பாருங்க sir. Okay.
Second place goes to Jenita, Tamil Nadu State Weightlifting Association. First place goes to Harini, Vellore. வெற்றி பெற்ற வீராங்கனைகளை வாழ்த்துவதற்கு திரு கே. ஜெகதீசன், சதன் ரயில்வே பளுதூக்கும் பயிற்சியாளர் மேடைக்கு அழைக்கிறோம்.
சார், இங்க பாருங்க சார். கையில மெடல் பிடிங்க பாப்பா.